Praise the Lord, brothers and sisters. அதிகாலை ஜெபம் அப்படின்னாலே வந்து காலை ஜெபத்துக்கும் அதிகாலை ஜெபத்துக்கும் வந்து ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்கு. காலை ஜெபம் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து அது வந்து நல்லா விடிஞ்சதுக்கு அப்புறம் சூரியன் எல்லாமே நல்லா வெளிச்சம்லாம் வந்ததுக்கு அப்புறம் வந்து அது நம்ம காலை ஜெபம் ஜெபம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதிகாலையின் ஜெபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அந்த விடியறதுக்கு முன்னாடியே டைம் என்ன அப்படின்னா நாலுல இருந்து ஆறு மணிக்கு முன்னாடியே நம்ம ஜெபம் பண்ணி முடிச்சிடணும். அதுதான் வந்து நாலு மணி இல்லைன்னா மூணு மணி, மூணுல இருந்து நாலு, அது முன்னாடியே ஆறு மணிக்கு முன்னாடியே விடியறதுக்கு வந்து முன்னாடியே ஜெபம் பண்ணி முடிக்கணும். அதுதான் வந்து அதிகாலை அப்படிங்கிற அந்த ஒரு டைமிங். ஆஹ் அந்த டைமிங்ல நீங்க எந்திரிச்சு ஜெபம் பண்ணீங்க அப்படின்னா வந்து ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். அதுக்கு அடுத்து பண்ணீங்கன்னா அது எல்லாமே காலை ஜெபமா தான் பண்ணும். இந்த டைம்ல நீங்க பண்ணுங்க, இதுதான் வந்து அதிகாலையின் ஜெபம். இந்த மூணு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள ஜெபம் பண்ணணும் அப்படின்னு நான் சொன்னேன்ல, அது வந்து என்னன்னா அப்படின்னா மூணு மணி நேரம் ஜெபம் பண்ணணும் அப்படின்ற அந்த இது சொல்லல. மூணு டு நாலு இல்லைன்னா நாலு டு அஞ்சு, ஆஹ் அஞ்சு டு ஆறு, அந்த டைம்க்கு முன்னாடி ஏதோ ஒரு மணி நேரமோ உங்களால முடிஞ்சது ஒன்றரை மணி நேரமோ அந்த டைம்ல உங்களால எப்படி ஜெபிக்க முடியுமோ அந்த டைம்ல நீங்க ஜெபிச்சுக்கோங்க. ஏன் அதிகாலை ஜெபம் வந்து நம்ம ஜெபிக்க வேண்டும், ஏன் அதிகாலை ஜெபத்துல நீங்க எந்திரிச்சு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க, ஊழியக்காரங்களா இருக்கலாம் இல்ல எல்லாருமே வந்து ஏன் சொல்றாங்க அப்படின்னா வந்து அதுல வந்து ஒரு ரொம்ப ஒரு பெரிதான ஒரு வல்லமை இருக்கு. ஆண்டவரே வந்து அதிகாலையில எந்திரிச்சு உட்கார்ந்து பிதாவானோட்ட ஜெபம் பண்றதா இருக்கணும், இந்த மாதிரிலாம் ஆண்டவரே நம்ம நிறைய டைம் பண்ணாரு. ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தோம்னா அப்படின்னா வந்து ஆண்டவர் வந்து நம்ம டைரக்டா நம்ம வந்து டீல் பண்ணிக்கலாம், பேசிக்கலாம். ஆண்டவருடைய நம்ம எதனாலும் ஆண்டவர் நம்ம பக்கத்திலேயே இருக்கிறத நம்ம ரொம்ப உணர்ந்துக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு நான் ஒண்ணு சொல்றேன். ஆஹ் நம்ம வந்து இப்போ ஒரு பத்து மணிக்கு மேல அப்படின்னு நம்ம காலையில அந்த மாதிரி நம்ம ஜெபம் பண்ணோம், நைட் அப்படி ஜெபம் பண்ணா நம்ம வீட்டு வேலைகள் இது எல்லாமே நம்ம மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும். ஜெபம் பண்ணணும்னு உட்கார்ந்தா முத வந்து நம்மளுக்கு ஜெபத்தை விட நம்மளுக்கு இருக்க பிரச்சனைகள் தான் நம்மளுக்கு மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும். இதே இது நம்ம காலையில அந்த இடத்துல போய் உட்கார்ந்தோம் அப்படின்னா நம்ம மைண்டும் ஃப்ரீயா இருக்கும். ஆண்டவர்கிட்ட நம்ம டைரக்டா நம்ம மனம் விட்டு பேசலாம். ஒரு சுத்தி வளைச்சு எல்லாத்துலயும் போய் அதுக்கப்புறம் ஆண்டவர்கிட்ட போறதுக்கு டைரக்டா நம்ம அதிகாலையில நம்ம ஜெபம் பண்ணோம். ஒரு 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 விஷயத்துக்காக நீங்க ஜெபம் பண்றீங்க அப்படின்னா டைரக்டா அதிகாலையில போய் சேர்ந்தோம்னா ஆண்டவர்கிட்ட ஆண்டவர் சமூகத்துல வந்து போய் சேர்ந்துரும். ஏசாயா ஐம்பத்தி அஞ்சு ஆறுல வந்து வசனம் சொல்லுது, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். கர்த்தரை கண்டடைய கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள் அப்படின்னு நம்ம இந்த வேதத்துல சொல்லுது. அந்த கண்டடையத்தக்க சமயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீதிமொழிகள் எட்டு பதினேழுல கூட இருக்கு. அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். கண்டடையத்தக்க சமயம் என்னன்னா அது அதிகாலை தான். அதனாலதான் வந்து எல்லாருமே வந்து ஆண்டவரை வந்து நம்ம பார்க்கணும், ஆண்டவருடைய பிரசன்ன பிரசன்னத்தை வந்து அப்படியே நம்ம உணரணும், பரிசுத்தாவியானவருடைய இதை வந்து அப்படியே நம்ம உணரணும் அப்படின்னா அதிகாலையில நம்ம ஆண்டவரை வந்து தேடணும். அப்பதான் ஆண்டவரை நம்ம பார்க்க முடியும். அந்த சமயத்துலதான் நம்ம நோக்கி கூப்பிடும் போது ஆண்டவர் நம்மளுக்கு வந்து பிரத்யட்சமாய் அப்படியே நம்மளுக்கு பதில் அளிப்பார்.
இப்ப அநேகருக்கு வந்து நிறைய கேள்வி வரும், இப்ப அதிகாலை நாங்க போய் ஜெபிக்கும் போது எப்படி ஜெபிக்கணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா வந்து நார்மலா நம்ம ஜெபிக்கிறப்ப சில டைம் நம்மளுடைய தேவைகளை ஆண்டவர்கிட்ட வந்து போய் சொல்லுவோம். முக்கியமா நம்ம அதிகாலையில வந்து ஆண்டவர் வந்து அதிகமா துதிக்கணும். அதுக்குதான் நம்ம அதிகாலை ஜெபம் வந்து அதிகமான நேரம் வந்து துதிக்கிறதுக்கு தான் நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும். அதனால ஆரம்பத்துல நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு நாலஞ்சு பாடல்கள் நம்ம பாடலாம். பாடிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்தோத்திர பலிகள் ஏதாவது சொல்லலாம், ஆண்டவரை துதிக்கலாம், ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி நம்ம மகிமைப்படுத்தலாம்.
மகிமைப்படுத்தும்
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த தினசரி தியானம் அப்படின்னு சொல்லிலாம் வந்து நிறைய புக்ஸ் எல்லாம் இருக்கு.
நிறைய புத்தகங்கள்.
அதுல நீங்க டெய்லி அந்த ஒரு டேட் படி போட்டிருப்பாங்க, அதுல கூட நீங்க ஒரு பேஜ் படிக்கலாம். அதுக்கடுத்து பைபிள் ஒரு அதிகாரம் படிக்கலாம். படிச்சதுக்கு அப்புறம் என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பா வந்து prayer, அதே எப்படி நம்ம துதிக்கிறோமோ அதே சமயம் அதே மாதிரி ஜெபத்திலையும் வந்து கொஞ்சம் நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும். எப்படி நம்ம ஜெபிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதலாவது வந்து அந்த நாளை வந்து ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, இந்த நாளை நான் செய்யக்கூடிய எல்லா காரியத்தையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், என்னுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை எல்லாத்தையும் நான் முழுசா உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், என்னுடைய குடும்பத்தை நான் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முழுமையுமா ஆண்டவருடைய கரத்துல வந்து நம்ம ஒப்பு கொடுக்கணும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நீங்க போற சபைக்காக, ஊழியர்களுக்காக, அவங்க குடும்பத்துக்காக, ஒவ்வொரு விசுவாசிகளுக்காக. இப்ப உங்களுக்கு ஏதாச்சும் உங்களுடைய சபை லிஸ்ட் மாதிரி கொடுத்திருந்தாங்க, உங்க விசுவாசிகள் பேர் எல்லாம் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா நீங்க அதை ரீட் பண்ணி நம்ம ஜெபிக்கலாம். இல்ல உங்க சபை ரொம்ப பெரிய சபை, எல்லாரையும் ஒரே நேரத்தை நினைக்க முடியாது, பேர் சொல்லி இது பண்ண முடியாது அப்படின்னா அந்த நேரத்தை நினைச்சு பார்த்து முழுமையுமா உங்களுடைய சபைகள், உங்களுடைய ஊர்ல உள்ள எல்லா சபைகள், பொதுவா எல்லா திருச்சபைகள் எல்லாருடைய விசுவாசிகளுக்காகவுமே, அப்புறம் உங்களுடைய தெருல உள்ளவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கத்தினர், உங்களோட கூட வேலை பாக்குறவங்க, உங்க உறவினர்கள், இப்படி யாருக்காக வேணா நம்ம வந்து அந்த நேரத்துல வந்து நம்ம ஜெபிக்கலாம். அதுக்கடுத்து வந்து நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு மறக்க முடியாத உதவிகள் வந்து நிறைய பேர் செஞ்சிருப்பாங்க. அவங்களெல்லாம் கண்டிப்பா அந்த நேரத்துல வந்து நம்ம நினைவு கூர்ந்து நம்ம கண்டிப்பா அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். இப்ப நீங்க ஊழியம் பண்றவங்களா இருந்தா கண்டிப்பா வந்து பணத்தினாலேயும் சரி ஜெபத்தினாலேயும் சரி அநேகர் வந்து நம்மளை தாங்கியிருப்பாங்க. அவங்கள கண்டிப்பா நம்ம நினைச்சு அந்த நேரத்துல வந்து நம்ம கண்டிப்பா ஜெபிக்கணும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா தீர்க்கப்படாத பிரச்சனைகள், தீர்க்கப்படாத வியாதிகள், தீர்க்கப்படாத கட்டுகள், இதெல்லாம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில என்னென்ன இருக்கு அப்படின்ற பார்த்து ஒரு லிஸ்ட் மாதிரி நம்ம எடுத்து வச்சு தினமும் அதுக்காக நம்ம விசுவாசத்தோட ஜெபிக்கும் போது அதுல இருந்து கண்டிப்பா நமக்கு வந்து ஒரு பெரிய விடுதலை கிடைக்கும்.
தனி ஜெபம் அப்படின்னா வந்து என்ன அப்படிங்கறத பத்தி நம்ம பார்க்கலாம்.
தனி ஜெபம் அப்படின்னா வந்து நம்மளும் ஆண்டவர் வந்து தனியா போய் ஜெபிக்கிறது தான் வந்து தனி ஜெபம். நம்ம ஆல்ரெடி நம்ம வேதத்துல கூட நம்ம படிக்கிறோம், ஆஹ் நீயும் உன் அறை வீட்டுக்குள்ள உன்னோட கதவை பூட்டி கொண்டு நீ ஜெபம் பண்ணு, அந்தரங்கத்துல நீ ஜெபிக்கிற ஜெபத்தை பிதா கேட்டு உனக்கு வெளியரங்கமா பதில் அளிப்பார் அப்படின்னு நம்ம மத்தேயுல கூட நம்ம படிக்கிறோம். இந்த மாதிரிதான் நம்ம தனியா போய் நம்மளுடைய தேவைகளோ எல்லா விஷயத்தையும் ஆண்டவர் கிட்ட போய் நம்ம இருதயத்துல உள்ள எல்லா விஷயத்தையும் தனியா போய் ஆண்டவர்கிட்ட நம்ம ஜெபிக்கும் போது வந்து இதை ஆண்டவர் கேட்டு நம்மளுக்கு வெளியரங்கமா நம்மளுடைய ஜெபத்திற்கு பதில் தருவாரு. தனி ஜெபம்னா ஃபர்ஸ்டே நம்ம தனியா ஒரு பிளேஸ் நம்ம எடுத்துக்கணும். நம்ம எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாம வந்து ஒரு பிளேஸ் நம்ம எடுத்துக்கணும். தனி ஜெபத்துல வந்து ஒரு வீட்டுல உங்களுக்கு தனியா ஒரு ரூம் இருந்தாலும் சரி, சப்போஸ் உங்களுக்கு ரூம் இல்லாட்டினாலும் சரி, கொஞ்சம் டிஸ்டர்பே இல்லாம கொஞ்சம் மத்த ஆட்களை எல்லாத்தையும் கொஞ்சம் தனிப்பட்ட இடத்துல நீங்க கொஞ்சம் தனியா வந்து உட்காந்துக்கோங்க. இது வந்து ரொம்பவே நல்லது. ஆஹ் ஏன்னா நம்மளும் ஆண்டவர் பேசும்போது வந்து எந்த வித டிஸ்டர்பன்ஸும் நம்மளுக்கு இருக்கக்கூடாது. மக்கள்னால ஒரு சத்தத்தினாலயோ எதனால நமக்கு டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடாது. அதனால அடுத்து நம்ம பார்த்தோம்னா தனி ஜெபத்துல நேரங்கள் எவ்வளவு நேரம் தான் ஜெபிக்கலாம் அப்படின்னா வந்து எவ்வளவு நேரம்னாலும் ஜெபிக்கலாம். நம்ம அஞ்சு நிமிஷத்துல இருந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வரைக்கும் கூட நம்ம தனி ஜெபத்துல நம்மளும் ஆண்டவரும் பேசிக்கலாம். அது அது நேரங்கிறதே கிடையாது. உங்களுக்கு எப்ப பகல்ல உங்களுக்கு டைம் இருந்தாலும் சரி, ஒரு சில பேர் வந்து குழந்தை வச்சிருக்கவங்க அவங்களாம் வந்து பிள்ளை பிள்ளைய பார்த்து காலையில நேரம் உங்களுக்கு எல்லாம் ரொம்ப டைட் தான். நீங்க வந்து ஒரு இரவு நேரத்துல அவங்க பிள்ளைங்க எல்லாம் தூங்குனதுக்கு அப்புறம் கூட இல்ல மத்தியான நேரம் இந்த மாதிரி கூட பண்ணலாம். ஸ்கூல் காலேஜ் படிக்கிறவங்க அதிகாலையில இல்லைன்னா இரவு நைட்ல கூட நீங்க இந்த மாதிரி பண்ணலாம். உங்களுக்கு எப்ப நேரம் இருக்குதோ அப்பெல்லாம் நீங்க தனியா போய் ஆண்டவர்ட்ட நீங்க ஜெபம் பண்ணலாம். தனி ஜெபத்தை நம்ம வேற என்னெல்லாம் பண்ணலாம்னா ஆண்டவரை நல்லா துதிக்கலாம். முக்கியமா வந்து ஜெபத்துக்கு முன்னாடி வந்து ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஆண்டவர் செய்த நன்மைகள், ஆண்டவருடைய நாமத்தை சொல்லலாம், நீங்க ஆண்டவருடைய மகிமைப்படுத்தலாம். இந்த ஸ்தோத்திர பலிகள் ஆயிரம் புத்தகத்துல சப்போஸ் உங்களுக்கு தெரியல அப்படின்னா வந்து ஆண்டவருடைய நாமங்கள் அதெல்லாம் நீங்க சொல்லி கூட துதிக்கலாம். நீங்க சங்கீதத்துல நம்ம படிச்சாலே என் கண்மலை என் கோட்டையே துருகமே அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய நாமம் நிறைய இருக்கு. அந்த மாதிரி கூட நம்ம பிரைஸ் பண்ணி இது பண்ணலாம். ஆண்டவர் உங்களுக்கு செய்ததான நன்மைகளை நீங்க நினைத்து நினைத்து கூட அந்த தனி ஜெபத்துல நீங்க நன்றி சொல்லலாம். முக்கியமா வந்து நீங்க ஏதாச்சும் தப்பு பண்ணிருந்தீங்க, அந்த நாள்ல நீங்க ஏதாச்சும் தப்பு பண்ணிருந்தீங்க அப்படின்னா வந்து அதை நினைவு கூர்ந்து ஆண்டவர்ட்ட மன்னிப்பு கேட்கலாம். அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு ஒரு என்னென்ன தேவைகளோ நம்ம தனிப்பட்ட விதத்திலேயோ இல்ல உங்க குடும்பத்துல உங்க தனியா ஏதாவது உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ உங்களுடைய தேவைகளுக்காக ஒரு சாதாரண ஒரு தேவைகளுக்காக கூட வந்து நீங்க ஆண்டவர்கிட்ட அந்த ஜெபத்துல நீங்க ஏறெடுக்கலாம். கண்டிப்பா ஆண்டவர் வந்து அந்த ஜெபத்துக்கு பதிலளிப்பார். நம்மளுடைய சீக்ரெட் எல்லாமே நம்மளுக்கும் ஆண்டவருக்கு மட்டும் தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெரியணும். அதனால வந்து அந்த உறவு நம்ம அந்த அளவுக்கு நம்ம எல்லாமே நம்ம ஆண்டவர்கிட்ட மட்டும் தான் சொல்லணும். அதனால வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய சீக்ரெட் என்ன இருந்தாலும் சரி, அது ஆண்டவர்கிட்ட அந்த தனி ஜெபத்துல நம்ம ஆண்டவர்கிட்ட நிறைய ஷேர் பண்ணலாம். அடுத்து நம்ம தனி ஜெபத்துல என்ன பண்ணலாம்னா வந்து நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய பாடல்கள்லாம் நம்ம பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். நம்ம எப்பயுமே வந்து ஒரு நாலஞ்சு பேரோட சேர்ந்து பாடி அந்த மாதிரி பழக்கம் இருக்கும். நான் தனியா ஆண்ட தனியா உட்கார்ந்து ஆண்டவரை பாடி மகிமைப்படுத்துற பழக்கம் அந்த அளவுக்கு இது எல்லாருக்குமே இருக்குமா அப்படிங்கறது தெரியல. ஆனா தனிப்பட்ட விதத்துல அந்த தனி ஜெபத்துல கூட உங்களுக்கு ராகம் தெரியுதோ இல்லையோ, உங்களுக்கு தெரிஞ்சதை பத்தி ஆண்டவர் ஒரு சில வரிகள்லாம் நம்ம பாடும்போதே பார்த்தோம்னா வந்து நம்மளுக்கு கண்ணீரே வரும். ஆண்டவர் செய்த நன்மைகள், ஐயோ ஆண்டவருடைய அதிசயத்தெல்லாம் நம்ம நினைச்சு பாடும்போது அந்த மாதிரி கூட நம்ம உணர்ந்து இருதயத்தின் ஆழத்துல இருந்து அந்த தனி ஜெபத்துல வந்து நம்ம தனியா உட்கார்ந்து நம்ம பாடல் பாடலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது கூட ஆண்டவருடைய நாம மகிமைப்படும். ஆண்டவர் வந்து நல்லா ஆண்டவரோட இருதயமும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுக்கடுத்து நம்ம பைபிள் கூட நம்ம வாசிக்கலாம். அந்த தனி ஜெபத்துல உட்காந்து பைபிள் வாசிக்கிறது அப்படி இல்லாம பைபிளை கூட நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்து தனியா உட்காந்து, ஏன்னா நம்ம தனியா இருக்கோமா, அதனால வந்து தனியா உட்காந்து நம்ம பைபிளை தியானிக்கலாம். அந்த தியானிக்கிற மூலமா ஒரு சில நேரம் நீங்க முன்னாடி ஜெபம் பண்ணிருப்பீங்க, அடுத்து நீங்க பைபிள் உட்காந்து தனியா வாசிக்கும்போது நீங்க ஜெபம் பண்ணதுக்கு ஆண்டவர் பதில் கொடுத்த மாதிரியே இருக்கும். நம்ம அந்த தியானிக்கும் போது ஆண்டவர் இந்த மாதிரி கூட வேதத்தின் மூலியமா கூட ஆண்டவர் பதில் தருவார். அடுத்து பார்த்தோம்னா வந்து நம்ம தனி ஜெபத்துல வந்து நம்ம வந்து அடுத்தவங்க மற்றவர்களுக்காக நம்ம ஜெபிக்கலாம், நம்ம கிட்ட ஜெபிக்க சொன்னவங்களுக்காக நம்ம ஜெபிக்கலாம். அவங்களுக்கு அவங்க நம்ம ஜெபிக்குமோ மற்றவங்களுக்காக ஜெபிக்குமோ ஆண்டவர் ஏதாச்சும் வெளிப்படுத்தினார்னா அதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுடைய சொந்த வாழ்க்கையில நம்மளுக்கு ஒருவேளை நீங்க இதை நான் செய்ய போறேன் அப்படின்னு நீங்க முன்னாடி உங்களுடைய பிற்கால எதிர்காலத்துக்குள்ள பிளான கூட நீங்க ஆண்டவர் சொல்லலாம். ஆண்டவர் உங்களுடைய சித்தம் என்ன, உங்களுடைய இதுல உங்களுடைய ஐடியா என்ன, உங்களுடைய பதில் என்ன, நம்ம ஆண்டவர் கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கூட நம்ம தனி ஜெபத்துல இன்னும் அதிகமா நம்ம ஆண்டவருக்குள்ள தனிப்பட்ட இருதயம், நம்ம இருதயத்தின் ஆழத்துல இருக்கிறத அப்படியே ஆண்டவர் கிட்ட சொல்றது, அதெல்லாம் வந்து நம்ம தனி ஜெபம். இது வந்து எந்த மற்றவங்களுக்கு யாருக்குமே தெரியாது, இது நம்மளுக்கும் ஆண்டவருக்கும் இயேசுக்குள்ள ஒரு உறவு தான் வந்து இது.
என்னுடைய ஆடுகளை வந்து நான் அறிந்தும் என்னுடையவைகளால் நான் அறியப்பட்டும் இருக்கிறேன் அப்படின்னு வந்து ஆண்டவர் சொல்றாரு. இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நானும் வந்து என்னுடைய பிள்ளைகளை வந்து அறிந்திருக்கிறேன், என்னுடைய பிள்ளைகளும் வந்து என்னை அறிந்திருக்கிறார்கள். அதாவது ஒரு மேய்ப்பன் வந்து ஆடு மேய்க்கிறப்ப வந்து மேய்ப்பன் சொல்றப்ப அந்த சத்தம் வந்து அந்த ஆடுகளுக்கு வந்து கேட்கும் கரெக்டா. அதே மாதிரிதான் நான் பேசுற சத்தம் வந்து என்னுடைய ஆடுகளுக்கு கேட்கும் அப்படின்னு வந்து ஆண்டவர் சொல்றாரு. இது வந்து எப்படி மூலமானா இந்த தனிப்பட்ட உறவு வந்து நம்ம ஆண்டவரோட வளர்த்துக்கிறது மூலமா தான் நம்ம வந்து ஆண்டவருடைய சத்தத்தை வந்து கேட்க முடியும். ஒரு ஆயிரம் பேர் இருக்கிற கசகசன்னு இருக்கிற ஒரு மார்க்கெட்ல நம்ம வீட்டு ஆட்கள் வந்து யாராச்சும் ஒருத்தவங்க நம்ம பேர் சொல்லி கூப்பிடுறப்ப நமக்கு கரெக்டா வந்து தெரியும், இது நம்முடைய அப்பாவுடைய சத்தம் தானே, நம்முடைய அம்மாவுடைய சத்தம் தானே. எவ்வளவு பேர் மக்கள் இருந்தாலும் அந்த சத்தம் நம்ம காதுல விழுகிறப்ப நமக்கு வந்து தெரியும். அவங்களுடைய முகத்தை பார்த்து தான் நம்ம சொல்லணும் அப்படின்றது கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம அவங்களோட வருடக்கணக்கா வந்து நம்ம வாழ்றோம் ஒரே வீட்டுக்குள்ள. அப்ப வந்து அவங்களுடைய சத்தம் வந்து நமக்கு வந்து தெரியுது. இதை வச்சுதான் இப்ப நமக்கு போன் பண்றாங்கன்னு வைங்களேன், யாரோ வேற ஒரு நம்பர்ல இருந்து போன் பண்ணி நான் யாருன்னு கண்டுபிடிக்கிறியா அப்படின்னு சொன்னோடனே நம்ம பல வருஷம் ஒரு ஃப்ரெண்டா இருந்துச்சுன்னா நம்ம டக்குன்னு வந்து சொல்லிடுவோம், நீ தானே அப்படின்னு சொல்லுவோம். இது எப்படி அப்படின்னா நம்ம வந்து அவங்க முகத்தையும் பார்க்கல, அவங்க பேரும் நமக்கு வரல, ஆனா வந்து அவங்களுடைய சத்தம் நம்ம அவங்களோட பழகி இருக்கோம், கூடயே வந்து படிச்சிருக்கோம், அவங்களுடைய சத்தத்தை வச்சு நம்ம இதுதான் அவளுடைய வாய்ஸ் இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம். இத இப்படிதான் வந்து நம்ம உறவை வளர்த்துக்க வளர்த்துக்க தான் ஆண்டவருடைய சத்தத்தை வந்து நம்ம கேட்டு பழக முடியும். சில பேர் பாத்தீங்கன்னா ஆஹ் ஜெபிக்கும் போது எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்றாங்க. இது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜெபம் அப்படின்னா வெறும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் மட்டும் சொல்றது, இல்லாட்டினா தெரிஞ்ச ஒரே பாயிண்ட மட்டும் ஜெபிக்கிறது, இல்லாட்டினா வெறும் ஒரு தினமே ஒரு நாலஞ்சு பாயிண்ட வச்சே ஜெபம் பண்ணி அதான் இதான் ஜெபம் அப்படின்னு சொல்லி முடிச்சுறது. அதுக்கடுத்து நம்மளை பத்தி ஆண்டவர்கிட்ட சொல்லலாம், நம்மளுடைய எல்லா ரகசியங்களும் ஆண்டவர்கிட்ட சொல்லலாம், ஆண்டவர் என்ன நினைக்கிறான்றத நம்ம கேட்கலாம், இப்படி வந்து நினைக்கிறது கிடையாது. இதனாலதான் வந்து ஜெபிக்கிற வந்து தூக்கம் வருது. அதாவது இப்ப நம்ம ஒரு ஃப்ரெண்டுகிட்ட நம்ம பேசுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல நம்ம குடும்பத்துல ஒருத்தவங்க உட்காந்து பேசுறோம், இல்ல போன் பண்ணி பேசுறோம் அப்படின்னா நம்ம யாருமே வந்து கண்டிப்பா தூங்க மாட்டோம். அப்ப நீங்க ஒரு ஜெபத்தை வந்து ஒரு கட்டாயமா ஒரு பாரம்பரியமா பார்க்காம அதை வந்து ஒரு உறவை வளர்த்துக் கொள்ற இடமா தான் பார்க்கணும். நான் ஆண்டுட்டு இன்னைக்கு பேச போறேன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மட்டும்தான் அந்த ஜெபம் வந்து நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், கண்டிப்பா வந்து தூக்கம் வராம இருக்கும். இப்ப வந்து நீங்க வேற வெளியூர்ல இருக்கலாம், உங்க வீட்டுல உள்ளவங்க இங்க இருக்கலாம், இல்லன்னா ஹாஸ்டல்ல நீங்க தங்கி படிக்கலாம், இல்ல உங்க ஃப்ரெண்டு ஒரு இடத்துல இருக்கலாம், நீங்க ஒரு இடத்துல இருக்கலாம். அப்ப நம்ம வந்து எப்பயுமே ஒரு டைமிங் வச்சுக்குவோம். இந்த நாள்ல வந்து இப்ப சாயந்தரம் வந்து அரை மணி நேரம் வந்து நம்ம அம்மாட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து டைமிங் வச்சுக்குவோம். இப்ப ஒரு மூணு நாள் நமக்கு ஒரு பிஸியா இருந்துட்டோம், நம்ம வந்து போன் பண்ணி பேசல அப்படின்னு வைங்களேன், நாலாவது நாள் நமக்கே தோணும், ஐயோ நம்ம போனே பண்ணி பேசலையே, ஒரு மாதிரி இருக்கே அவங்ககிட்ட பேசாம. யாருனாலும் யாருனாலும் சரி, அப்பா அம்மா வந்தாலும் சரி, கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, இல்ல உங்க உறவினர்களா இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்கனாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவோம். நம்ம பேசி ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். எதனால அப்படின்னா அவங்களுடைய சத்தத்தை நம்ம கேட்கல, அவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியல. இதுதான் வந்து அந்த உறவு. இதே உறவை தான் நம்ம ஆண்டோட்டையும் அப்படியே கொண்டு போகணும். இப்ப நாலு நாள் நம்ம ஜெபிக்காதனால ஐயோ நம்ம ஜெபிக்கிற ஏசப்பா வந்து என்ன எப்படி இருக்காரு, நம்ம வந்து எப்படி இருக்கோம் அப்படின்றத அவருக்கு தெரியப்படுத்தணும், அவர் எப்படி இருக்காரு, அவருடைய இருதயத்துல என்ன இருக்கு அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வப்படணும். இப்படி நம்ம உறவு வளர்த்துக்கும் போது நம்ம ஜெபம் வந்து நமக்கு நல்லபடியா போகும், தூக்கம் வராம இருக்கும்.
மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.